வணக்கம். இதில் வந்துட்டு அந்த காதல் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்துட்டு என்ன மீனிங் அப்படிங்கிறத பற்றி தான் வந்துட்டு சொல்கிறேன். இது வந்து நான் முன்னாடியே வந்துட்டு நம்ம சேனல் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா, இப்போது கா அப்படின்னா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கா அப்படின்னா வந்துட்டு காவல்னு சொல்கிறாங்க. சரிங்களா? காவல். இப்போது நம்ம வந்து நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய அந்த நம்ம அந்த அந்த நாட்டு மன்னர்கள் வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அவங்க அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கா கோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லுவாங்க அவங்கள. கா கா அதே மாதிரி வந்துட்டு காதல் அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பெண்களுக்கு வந்துட்டு ஒரு பாதுகாப்பு வந்துட்டு இல்லாமல் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா. அப்போது அந்த ஆண்கள் வந்துட்டு அந்த பெண்களை வந்துட்டு பாதுகாத்து மத் ம என்ன சொல்கிறது, அந்த பிற மற்ற நாட்டு அந்த மன்னர்கள் கிட்டேருந்து தன் தன் குடி பெ பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக வந்து பாதுகாத்தாங்க. என்ன அப்போ அந்த பாதுகாக்கிற வேலையை செய்ய செய்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வீட்டுக்கு வீட்டுக்காக இருந்தாலும் அவங்க வந்துட்டு காவலன். அதான் அவங்க அவங்க வந்து கா காவலன் அவங்க. சரியா? அந்த அந்த நாட்டை அந்த வீ வீட்டுக்கு தலைவன் தலைவன் தான் வந்து காவலன். அதே மாதிரி அந்த நாட்டுக்கு தலைவன் தலைவன் பார்த்திங்கன்னா அவங்களாம் வந்துட்டு அரசன். சரி, இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா காதல் அப்படின்ட்டு சொன்னாங்க. காதல் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தான் வந்து வந்து நம் நம்மளை கூட வந்துட்டு இருக்க இருக்கவங்களுக்கு மேலே நம்ம வந்துட்டு வைக்க வைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, ஒரு அன்பு, ஒரு ஒரு பாசம், வந்து ஒரு அக்கறை, நம்ம வந்துட்டு அவங்க மேலே நம்ம வந்து நம்ம வந்துட்டு ஒரு காமிக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு பாதுகாத்தல். சரிங்களா? காமம் அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா இதே மாதிரியான மீனிங் தான் வந்துட்டு வரும். காமம்னா வந்துட்டு ஆசை, ஒரு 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 விஷ் ஒரு விஷ் தான் வந்துட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது அந்த பிற்காலத்தில் தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த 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 வேர்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சினிமா பாடல்களை வந்து தவறாக வந்துட்டு பயன்படுத்த பயன்படுத்தி அது வந்து அந்த காதல்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஒரு பேட் ஒரு பேட் வேர்டு மாதிரி இது ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? அது வந்துட்டு தப்பு இல்லையா? நீங்கள் வந்து நெட்டில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நான் சொல்கிறது வந்துட்டு உண்மையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் நெட்டில் பார்த்து தான் நான் சொல்கிறேன் இதில் இந்த இந்த விஷயங்கள் வந்து எல்லாமே. ஏன்னா அந்த காலத்தில் உள்ள பா பாடல்களை பார்த்தீங்கன்னா இந்த சிவ சிவபுராணத்துலேயும் இந்த காதல்கிற வார்த்தை வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த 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 பதினெட்டு திருமுறையிலேயும் இந்த காதல்கிற வார்த்தை வருது. அந்த மாதிரி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காதல்கிற வார்த்தை வந்துட்டு அந்த அந்த சிவன் மேலே அந்த ஒரு சாமி கும்பிட்றாங்க இல்லையா, அந்த சிவ தொண்டர்கள் அவங்களே பயன்படுத்திக்கிறாங்க, இது வந்து சொல்லிக்காங்க. அப்போது ஒரு பேட் வேர்டு வந்துட்டு அவங்க வந்து எப்படி அவங்க சொல்லுவாங்க சொல்லுங்கள்? அப்போது அவங்க வந்துட்டு காதல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல வார்த்தை, அது ஒரு நல்ல வார்த்தை அது.
அதை கற்றாரே கற்றாரே காமுறுவன்ட்டு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? இது இந்த மாதிரி நிறைய வந்துட்டு இது இருக்குது, நிறைய வார்த்தைகள் இருக்குது. அந்த அந்த பழங்காலத்தில் உள்ள நூல்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காதல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நல்ல வார்த்தை. அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம தான் நான் இப்போ நானே வந்துட்டு என்னுடைய பா பா பாடல்கள்லாம் இந்த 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 இது வந்து இதுக்கான மீனிங் வந்துட்டு இங்கே நம்ம வந்து தெரிஞ்சு அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது அது அப்படியே நடக்கும் இல்லையா? அது வந்து அப்படியே நமக்கு வந்து வந்து ஒரு பலிதமாகவும் நமக்கு எல்லாருக்கும் வந்துட்டு தலைவனாகவும் தலைவனாக வந்துட்டு இருக்கக்கூடியது நம்முடைய கடவுள் தான் இல்லையா? அப்போ அந்த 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 கடவுளை தான் நம்ம வந்து நம்ம வந்து நம்மளுடைய காவலனாகவும் நமக்கு நம்ம காதல் செய்ய வந்துட்டு ஒரு தகுதி வந்துட்டு அது வாய்ந்தவராகவும் நான் வந்துட்டு நான் வந்து நினச்சி பாடுறதுனால எனக்கு வந்துட்டு அது வந்து ஒரு ப ஒரு பர்பர் மாதிரி எனக்கு வந்து நான் இப்போ நான் வந்து அப்படி ஃபீல் பண்ணலை. ஏன்னா ஃபீல் பண்ணதில்லை. ஏன்னா இது வந்து இதான் உண்மை. உண்மையை நம்ம வந்துட்டு ஏற்று தானே ஆகணும் இல்லையா? நன்றி.